ஒரு வழியாக விஜய் தன்னோட மனசில் இருக்க காதலை காவேரி கிட்ட சொன்னது யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருந்தது? மறக்காம இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இதுக்கு தான்யா இத்தனை நாள் எதிர்பார்த்தோம் அப்படிதாங்க இருக்குது. எப்பாடா நம்ம விஜய் வந்து தன்னோட மனசில் இருக்கிறதெல்லாம் காவேரி கிட்ட சொல்லுவாருன்னு சொல்லிட்டு நம்மளும் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்துருந்தோம். அவர் விளையாட்டுத்தனத்தால் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து காவேரி கிட்ட இருந்து மறைச்சிட்டாரு. எப்படியோ கடைசியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ப்ரொமோவில் எல்லாத்தையுமே வந்து நம்ம விஜய் வந்து காவேரி கிட்ட வந்து சொல்லிட்டாரு. இப்போதான்ப்பா கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. முழு சந்தோஷம் நமக்கு எப்போ கிடைக்கும்னா விஜய் காவேரி எப்போ ஒன்று சேர்றாங்களோ அப்போ தான். இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி வந்து வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது, நம்மளும் வந்து ஏதாச்சும் ஒர்க்குக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூக்கு வந்து வராங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி நம்ம விஜயோட ஃப்ரெண்டு கம்பெனியாக இருக்குது. உடனே இங்கே விஜயோட ஃப்ரெண்டு இருந்துக்கிட்டு நம்ம விஜய்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒய்ஃப் இங்கே தான் இருக்காங்க, இன்டர்வியூக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜய்க்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. உடனே அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபஸ்ட்டு நீ நல்லா பாரு, அங்கே வந்திருக்குது என் ஒய்ஃப் தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் நல்லா பார்த்துட்டேன்டா, எனக்கு நல்லாவே தெரியும், அது வந்து உன்னோட ஒய்ஃபு தான், அவங்களோட நேம் கூட கொடுத்துருக்காங்க, காவேரி தான் சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எப்படா காவேரியை பார்ப்போம் பேசுவோம்னு சொல்லிட்டு எதிர்பார்த்த விஜய்க்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாகவே அமையுது. உடனே விஜய் இருந்துக்கிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட, சரிடா நீ இன்டர்வியூ அப்படியே எடுத்துகிட்டே இரு, நான் அந்த கொஞ்ச நேரத்தில் இங்கே வந்துடுவேன், அது வரைக்கும் நீ எப்படியாச்சும் மேனேஜ் பண்ணு, காவேரியை வெளியே விட்டுறாத அந்த மாதிரி வந்து சொல்கிறாரு. அவங்க ஃப்ரெண்டும் சரி நீ சீக்கிரம் வாடான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு ஐயோ காவேரியை பார்க்க போகிற சந்தோஷத்துல அப்படியே துள்ளி குதிச்சு வராரு. இங்கே பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. காவேரி கிட்ட உங்கள் ஸ்ட்ரென்த்து வீக்னஸ் எது அந்த மாதிரி வந்து கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான பதிலை நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு. அது எல்லாத்துக்கும் ஆன்சர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாரு. சடனாக இதை பார்த்த காவேரி அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே ஷாக் ஆகி தான் நிற்கிறாங்க. கொஞ்சம் கூட வந்து விஜய் வருவாருன்னு சொல்லிட்டு நம்ம காவேரி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து கண்டிப்பாக அது வந்து அவங்களுக்கு விஜயை பார்த்தது மன கஷ்டமாக இருக்காது. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம காவேரி விஜய் மேலே எவ்வளோ ஒரு பாசம் வச்சுருக்காங்க, காதல் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். விஜய் பார்த்தது அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் மனசுக்குள்ளே. ஆனால் அவங்க வந்து அதை வெளிப்படுத்தாமல் இப்போ எதுக்காக இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கேட்குறாங்க காவேரி. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, என் பொண்டாட்டி இங்கே இருக்கா, அவளை பார்க்கறதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. இங்கே காவேரி கிட்ட வந்து நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, ஏன் காவேரி என்னை விட்டு போன, நீ இல்லாமல் நான் எப்படி இருப்பேன், நான் எவ்வளோ துடிச்சு போயிட்டேன் தெரியுமா அந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி நம்ம விஜயை ரொம்பவே கோவப்படுத்தி பார்க்குறாங்க.
நான் இல்லைன்னா என்ன, உங்களுக்கு தான் உங்கள் வெண்ணிலா இருக்கால, அப்புறம் எதுக்கு நீங்கள் எனக்காக ஃபீல் பண்ணுறீங்க அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம விஜய் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. உடனே காவேரி கிட்ட, ஏன் காவேரி என்னை நீ புரிஞ்சிக்கவே இல்லையா, என் மனசில் நீ தான் இருக்க, உன்னை வந்து நான் இங்கே வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹார்ட்டை காட்டுறாரு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நம்ம காவேரி கிட்ட வந்து அவருடைய காதலை சொல்லிட்டாரு. இப்போவாச்சும் நம்ம காவேரிக்கு வந்து புரிஞ்சால் நல்லா இருக்கும். விஜய் சொன்னதை கேட்டு இங்கே காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதை இவர் வாயிலிருந்து நம்ம கேட்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ எதிர்பார்த்தோம், அப்போல்லாம் சொல்லாமல் இப்படி பிரிஞ்சிருக்க டைமில் வந்து சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு ஒரு வித கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபீலிங்ஸ் அவங்க ரியாக்ட் பண்ணுறது நல்லாவே தெரியுது. சந்தோஷப்படவும் முடியாமல் அழுகவும் முடியாமல் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அன்னைக்கு வந்து நான் உன்னை வீட்டை விட்டு அனுப்பணுன்னா முடிவில் இல்லை, உங்ககிட்ட நான் சும்மா தான் விளையாண்டேன், ஆனால் வந்து அது அவ்வளோ பெரிய பிரச்சனையில் வந்து முடிஞ்சிருச்சு, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு காவேரி, என் கூட வீட்டுக்கு வந்துரு, என்னால் வந்து நீ இல்லாமல் அந்த வீட்டிலேயே இருக்க முடியல, ஏதோ நரகத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது, ப்ளீஸ் வா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி விஜய் மேலே வந்து கோவப்படுறாங்க. ஆனால் அந்தளவுக்கு மனசுக்குள்ளே காவேரிக்கு வந்து சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனாலுமே வந்து இங்கே விஜய் கிட்ட ஒரு மாதிரி கோவமாக தான் பேசுகிறாங்க. தயவு செஞ்சு விடுங்க, இதுக்கு மேலே என் அம்மாவை என்னால் கஷ்டப்படுத்த முடியாது, இனி என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவ்வளோதான், உங்களுக்கு மரியாதையே கிடையாது, தயவு இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டு இருக்காங்க. இதை கேட்ட விஜய்க்கு ரொம்பவே ஷாக்காக தான் இருக்குது. ஒரு மாதிரி கஷ்டமாக தான் அவருக்கு வந்து இருக்குது. ஆனால் காவேரி கிட்ட இப்படி ஒரு பதிலை நம்ம யாருமே எதிர்பார்க்கல. சரி, விஜய் தான் வந்து மனசில் இருக்கிறத சொல்லிட்டாரே, நம்ம காவேரி வந்து விஜயை புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு சப்போர்ட்டாக பேசியிருந்தா நல்லாவே இருக்கும், இந்த மாதிரி அவரை வந்து கஷ்டப்படுத்த மாதிரி பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நமக்குமே ஃபீலிங்ஸாக தான் இருக்குது. காவேரி சொன்ன பதிலை கேட்டு விஜய்க்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியோட ஃபீலிங்ஸை விஜய் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே காவேரி கிட்டேயுமே வந்து விஜய் சொல்கிறாரு, உனக்கும் வந்து என் மேலே எவ்வளோ காதல் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், நீ உன் ஃபேமிலிக்காக தான் என்னை விட்டுட்டு போனேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ என்ன அத்தை ஃபீல் பண்ணுவாங்க, அத்தை என் மேலே கோவமாக இருக்காங்க, அதுதானே உனக்கு வந்து இப்போதைக்கு இருக்கிற பிரச்சனை, அவங்க என்னை ஏற்றுக்கிற மாதிரி நான் கண்டிப்பாக செய்வேன், அவங்களே வந்து உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி நான் உங்கள் மனசை மாற்றுவேன், இது நான் உனக்கு செஞ்சு கொடுக்குற சத்தியம் காவேரி, நீ தைரியமாக இரு, எதை நினச்சி கவலைப்படாத, எப்போதும் நான் உனக்காக இருப்பேன், உனக்காக மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் என்னென்னமோ வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. இங்கே காவேரிக்கு இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. சரி சொல்லிட்டீங்களா, அது எப்போ நடக்குதோ அப்போ நம்ம வந்து பேசிக்கலாம் பார்த்துக்கலாம், அது வரைக்கும் வந்து நீங்கள் என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, என்னை கொஞ்சம் நிம்மதியாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி காவேரி நான் போகிறேன், நீ பார்த்து பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்டு வந்து கிளம்புறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த விஜயோட ஃப்ரெண்டு கமெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து ஒர்க்குக்கு செலக்ட் பண்ணிக்கிறாங்க. நாளையிலேருந்து நீங்கள் ஒர்க்குக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. ஆனாலும் வந்து காவேரி இருந்துக்கிட்டு எனக்கு வர விருப்பம் இல்லை, சரிங்களா, நான் வேறு ஒரு கம்பெனி நான் ஒர்க்குக்கு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க நம்ம காவேரி. எங்கள் வீட்டுக்கு வந்தால் காவேரி ரொம்பவே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. விஜய் எந்த அளவுக்கு நம்ம மேலே காதல் வச்சுருக்கிறாரு, இப்போ அவர் சொல்லியுமே வந்து நம்ம அவர்கிட்ட நான் இப்படி நடந்துக்கிட்டது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குது. பாவம் அவர் எவ்வளோ கஷ்டப்படுவார் நம்ம பேசுனதெல்லாம் நினச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி நம்ம கங்கா இருந்துக்கிட்டு வராங்க. இங்கே நம்ம காவேரி ஃபேஸு வாடி போனது அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. முன்னை விட இப்போ ரொம்பவே ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கிறதுனால நம்ம கங்கா நோட் பண்ணிவிட்டு காவேரி கிட்டே பேசுகிறாங்க. என்ன ஆச்சுடி காவேரி, ஒர்க்கு என்ன ஓகேவாச்சா இல்லையா, ஏன் இப்படி சேடாக இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நானாக வேறு ஒரு கம்பெனிக்கு தான் போகணும், ட்ரை பண்ணணும், வேறு ஒரு இன்டர்வியூக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் இன்றைக்கி போனது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா விடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அப்போ ஏதோ நடந்திருக்கு, ஒழுங்காக என்கிட்ட சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கங்கா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு இந்த மாதிரி அது வந்து விஜயோட ஃப்ரெண்டு கம்பெனி போல், அவர் அங்கே வந்துட்டார், வந்து என்கிட்ட பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க காவேரி. உடனே கங்கா இருந்துக்கிட்டு அப்படி என்னடி பேசினாரு அந்த மாதிரி கேட்குறாங்க. அவர் என்னை எந்த அளவுக்கு காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாருக்கா, என்னால் வந்து அவர் மனசில் இவ்வளோ காதல் இருக்குன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நான் கூட அவரை வந்து தப்பாக நினச்சிட்டேன். ஆனால் வந்து அவர் என் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்காருன்னு சொல்லிட்டு எனக்கு இன்றைக்கி தாங்க தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே கங்காவுக்குமே பார்த்திங்கன்னா அதை கேட்டு ஒரு மாதிரி வந்து இதாக தான் இருக்குது. ஏன்னா வந்து காவேரியோட லைஃப்பை கெடுத்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே கொஞ்ச நாளாக வந்து குற்ற உணர்ச்சியாக தான் இருக்குது. இப்போ காவேரி வேறு இப்படி சொல்லி ஃபீல் பண்ணவும் அவங்களுக்கு ரொம்பவே ஒரு மாதிரி கஷ்டமாக போயிடுச்சு. இங்கே காவேரிக்கு என்ன சொல்லி ஆறுதல் படுத்துன்னு சொல்லிட்டு கூட அவங்களுக்கு தெரியலை. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா இருந்துக்கிட்டு காவேரியை சமாதானப்படுத்துகிறாங்க. சரிடி விடு, நீ என்ன சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் இந்த மாதிரி என் அம்மாவை கஷ்டப்படுத்த எனக்கு வந்து விருப்பம் இல்லை, தயவு செஞ்சு என் லைஃப்பில் வராதீங்க அந்த மாதிரி வந்து சொல்லிட்டேன். பாவம் அவர் அதை கேட்டு எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாரு. ஆனாலுமே அவர் வந்து எனக்கு சத்தியம் பண்ணிட்டு போயிருக்கிறாருக்கா, கண்டிப்பாக உங்கள் அம்மா மனசை மாற்றி நான் வந்து உன்னை மறுபடியும் என் பொண்டாட்டியை வீட்டுக்கு கூப்பிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அதுதான் இன்னுமே ஆச்சரியமாக இருக்குது. விஜய்க்கு என் மேலே சுத்தமாக கோவமே இல்லை, பாசம் தான் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஆனால் அவரை நான் போயிட்டு இப்படி கஷ்டப்படுத்தி பேசிட்டு வந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு காவேரி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இங்கே ஒரு பக்கம் வீட்டில் இருந்துக்கிட்டு நம்ம காவேரி பேசினதுன்னு நினச்சி தான் நம்ம விஜயை ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து நம்ம விஜய் கண் முன்ன நிற்கிறாங்க. விஜய் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இருந்துக்கிட்டு கூப்பிட்றாங்க. உடனே விஜய் நிமிர்ந்து பார்க்கும்போது நம்ம காவேரி நின்றுட்டு இருக்காங்க. உடனே விஜய் போயிட்டு நம்ம காவேரியை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம விஜயோட ட்ரீமாக இருக்குது. இந்த மாதிரி உண்மையாகவே நடந்திருந்தால் ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு தெரிவிங்க.